தமிழ்நாட்டை சுற்றி இருக்கிற மாநிலங்களில் எல்லாம் மது இருக்கும்போது மது இல்லாமல் தமிழ்நாடு மட்டும் எப்படி இருக்க முடியும் என்பது கருணாநிதியின் புத்திசாலித்தனமான கேள்வி. இதை சொல்லிதான் மதுவிலக்கை ரத்து செய்தார். காங்கிரஸ் ஆட்சியில் இருபத்தஞ்சு வருடங்களாக இருந்து வந்த மதுவிலக்கு சட்டத்தை திமுக அரசு ரத்து செய்தது. மனிதன் தன் உடல் நலத்தை கெடுத்து கொள்ள மது அருந்துவது முதலிடம் பெறுகிறது. இந்தியாவைப் போல ஏழை நாடுகளில் இந்த மது பழக்கம் ஏழை வீட்டில் நுழைந்து அவர்களை வறுமையில் வாட்டி எடுக்கின்றன. நன்றாக வாழ வேண்டியவர்கள் கஞ்சிக்கும் கதியின்றி நடுவீதிக்கு வந்து விடுகிறார்கள். மது குடும்பங்களை மட்டுமல்ல, கட்சிகளையும் உடைக்கும். மதுவிலக்கை ரத்து செய்யும் அதிகாரத்தை கருணாநிதிக்கு வழங்க திமுக பொதுக்குழு தீர்மானத்தை ஆதரித்தும் மதுவுக்கு எதிராக பிரச்சாரம் செய்யும் குழுவில் பொறுப்பேற்றும் இருந்த எம்ஜிஆர் திமுகவில் இருந்து வெளியேற காரணங்களில் மதுவும் ஒன்று. திமுக உடைந்ததில் மதுவுக்கும் பங்கு உண்டு. மதுவை தீவிரமாக எதிர்க்கும் எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்ததும் படிப்படியாக மதுவிலக்கு சட்டத்தை தீவிரமாக்கினார். குடித்தவர்கள் கடும் தண்டனைக்கு ஆளானார்கள். பர்மிட் முறை இறுக்கப்பட்டது. போலீஸ் கெடுபிடி அதிகமாக்கப்பட்டன.